யாத்திராகமம் 14:14. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்களோ சும்மா இருப்பீர்கள் என்றான். ஆமாங்க, அம்மா சும்மா இருங்க, ஐயா சும்மா இருங்க, அண்ணன் சும்மா இருங்க, தங்கச்சி சும்மா இருங்க, தம்பி சும்மா இருங்க, பாட்டி சும்மா இருங்க, தாத்தா சும்மா இருங்க. ஆமாங்க, ஆண்டவர் உங்களை சும்மா தான் இருக்க சொல்லியிருக்கிறார். ஆமாம், என்ன சும்மா இருக்க சொல்றீங்க அப்படின்றீங்களா? சும்மா இருங்க, ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவர் சமூகத்தில் ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவர் சமூகத்தில் உங்க விண்ணப்பங்களை வைங்க, சும்மா இருங்க, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். மோசே இஸ்ரவேல் ஜனங்கள்கிட்ட இந்த வார்த்தையை சொல்லுகிறார். மோசே ஏன் இஸ்ரவேல் ஜனங்கள்கிட்ட இந்த வார்த்தையை சொல்லணும்? இதுக்கு முன்பாக இருக்கிற வசனத்தை வாசிக்கும் பொழுது, அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் இரட்சிப்பை பாருங்கள், இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள் என்றான். ரெண்டு வார்த்தையுமே மோசே தான் சொல்றாருங்க. மோசே இஸ்ரவேல் ஜனங்கள்ட்ட இந்த வார்த்தையை சொல்லணும். அந்த 13வது வசனத்துல சொல்றாரு, நின்று கொண்டு இன்று கர்த்தர் உங்களுக்கு செய்கிற ரட்சிப்பை பாருங்கள் என்று சொல்றாரு. நின்று கொண்டு, just stand and watch. செங்கடலுக்கு முன்பாக வந்து நிக்கிறாங்கங்க. செங்கடலுக்கு முன்பாக வந்து நிற்கும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் மோசேயை பார்த்து கேள்விகள் மேல கேள்வி கேட்கிறாங்க. ஏன், எப்படி நாங்கள் இந்த இடத்த தாண்டி போவோம், எப்படி இது வரைக்கும் எங்களை அழைத்து கொண்டு வந்தீங்களே, எப்படி நாங்கள் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு மோசேயை பார்த்து கேட்குறாங்க கேள்வி. செங்கடல், அதான் எட்ஜில் நிற்கிறாங்க இஸ்ரவேல் ஜனங்க. எட்ஜில் நிற்கிற இஸ்ரவேல் ஜனங்க நினைச்சிட்டு இருக்கிறாங்க, என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்கன்னா, இதுதான் கடைசி, இதுதான் முடிவு, இதுதான் எண்டு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துல மோசே சொல்றாரு, சும்மா இருங்க, நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றார். அப்ப தேவஜனமே, நான் இன்று உங்களோடு சொல்ல விரும்புவது ஒன்று ஒன்றால், மோசேக்கு இருக்கிற அதே நம்பிக்கை, மோசேக்கு இருக்கிற அதே நம்பிக்கை விசுவாசம் நமக்கு வேணும். நம்ம எந்த எட்ஜில் போய் நிற்கிறோம், நம்ம எந்த சூழல்ல போய் நிற்கிறோம், எட்ஜில் போய் நிற்கிறோம், அவ்வளோதான் என் வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான் என் வாழ்க்கை, இதுக்கப்புறம் சான்ஸே இல்லை, அவன் வாழ்க்கை அவ்வளோதான், அவன் உயிரோடு இருக்கிறான், அவ்வளோதான், உயிரோட மட்டும்தான் இருக்கிறான், அவனுக்கு எந்த ஆசீர்வாதமும் இல்லை, அவன் டோட்டலாக ஆளே காலி அப்படின்ற நிலைமையில உங்களோட வாழ்க்கை இருக்கிறதா? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், சும்மா இருங்க, நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன்றார். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். மோசேக்கு இருந்த அதே நமக்கு நம்பிக்கை நமக்கு வேணும். இஸ்ரவேல் ஜனங்களோ மாம்சிக ரீதியாக சிந்தித்தார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் மாம்சிக ரீதியாக சிந்தித்தார்கள். மாம்சிகமாக அவர்கள் சந்தேகமாக அவர்கள் அடுத்தது ஆண்டவர் என்ன செய்ய போகிறார், என்ன செய்வார் என்று ஆண்டவருடைய திட்டத்தை அறியாத ஜனங்களா இருந்தார்கள். அதுபோல நம்முடைய வாழ்க்கை இருக்கக்கூடாது. மாம்சிக ரீதியாக எப்பொழுதுமே சந்தேகத்தோடு அவிசுவாசத்தோடு சிந்திக்கிற நிலைமையெல்லாம் மாறட்டும்.